எனது முன்னோடியுமான இந்த நாட்டின் உச்ச நீதிமன்ற நடுவராக இருந்த என் தலைவர் திரு மோகன் அவர்களை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அவர் சட்டத்துறையில் மட்டுமல்லாமல் இலக்கியத் துறையிலும் குறிப்பாக கவிஞர் என்ற முறையிலே உலக மகா கவிஞர் பேரவையின் தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்பது உங்களுக்கு தெரியும். அவர் இந்திய கவிஞர்களை விட்டு உலக கவிஞர்களுக்கே தலைவராக இருப்பதெல்லாம் தமிழுக்கு மட்டுமல்ல நமக்கும் பெருமை. சென்ற முறை சென்னையில் நடந்த உலக கவிஞர் மாநாட்டிலே முன்னாள் மக்கள் ஜனாதிபதியும் மற்ற தலைவர்களும் கலந்து கொண்டு மிகச் சிறப்பு செய்து மட்டுமல்லாமல் பல நாடுகளிலிருந்து வந்திருந்த கவிஞர்கள் அனைவரும் வந்திருந்தார்கள். அதிலே கவிதை படித்தது மட்டும் முக்கியமல்ல, வந்திருந்த ஒவ்வொரு கவிஞரும் எனது தலைவரான மாண்புமிகு மோகன் அவர்களை பற்றி, அவருடைய பாசத்தை பற்றி, அவருடைய பரிவை பற்றி மிக அழகாக எடுத்துரைத்தார்கள். அதுவே இந்த உலகமே நமக்கு முக்கியமாக தமிழுக்கு செய்கிற நன்றியினே என நான் கருதுகின்றேன். எனக்கு தெரிந்த அளவிலே முதல் முதலாக சட்டத்தை தமிழில் பேசி நீதிமன்றத்திலே தமிழில் வழக்கறிஞருக்கு எடுத்து சொன்ன நீதிபதி என்ற முறையிலே எனது தலைவர் திரு மோகன் அவர்கள்தான் அதை செய்தார்கள் என்றால் அது மிக என்று. அவர் நீதிபதியாக இருந்த காலத்திலும் சரி, அதற்கு முன்னாலே அரசு வழக்கறிஞர் இருந்த காலத்திலும் சரி, Tamil Tamil என்று அவர் செய்து வந்த அந்த பணி என்றைக்கும் நிலையானது. எதற்காக இதை குறிப்பிடுகிறேன் என்றால், இன்றைக்கு Tamil உயர்நீதிமன்ற மொழியாக ஆக வேண்டும் என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அதை நடைமுறைப்படுத்தியது எனது தலைவர் திரு மோகன் என்றால் அதற்காக அவரை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, அவர் அருகே அமர்ந்திருக்கின்ற எனது கணவர் என்று சொல்லக்கூடிய நான் வள்ளி, அவர் சண்முகம் சொல்லக்கூடிய சண்முகம் அவர்கள் அமர்ந்திருந்த போது சொன்னார்கள், தமிழிலே பேச வேண்டும் என்கின்ற ஆர்வம் இருக்கின்றது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த அளவுக்கு அனைத்து வழக்கறிஞர்களும் ஒன்று சேர்ந்து இது போன்ற மாநாடுகளை கலந்து கொண்டு எவ்வாறு நீதிமன்றங்களில் வழக்காட வேண்டும் என்றெல்லாம் தெரிய வேண்டும், அதற்கான அந்த ஒற்றுமையோடு வர வேண்டும் என்று மிக மிக ஆதங்கப்பட்டார்கள். எனக்கு தெரிஞ்சு இங்கு வழக்கறிஞர் பெண்மணி வந்திருக்கின்றார். இதுபோல பல வழக்கறிஞர்கள் வந்து இது எந்த அளவுக்கு நம் இலக்கியத்திலே சட்டங்கள் இருக்கின்றன, இலக்கியம் எவ்வாறு சட்டத்தை நமக்கு கற்றுத் தருகிறது, அதன் மூலமாக நாம் எவ்வாறு நீதிமன்றங்களிலே சட்டத்தில் தமிழில் வாதாட முடியும் என்றெல்லாம் நாம் மிக அழகாக தெரிந்து கொள்ளலாம். அதற்கு வழித்துணையாக இந்த மாநாடு, அது முக்கியமாக நமது கலைஞர் வழிவகுத்திருப்பது எல்லாம் நமது பாக்கியம் என்றே நான் கருதுகின்றேன். இன்றைக்கு தமிழிலே, அது முக்கியமாக Tamil இலக்கியத்திலே சட்டங்கள் என்ற கட்டுரை நான் எழுதியிருந்தாலும் என் தலைவர் ஆணைப்படி ஒரு சில கருத்துக்களை மட்டும் உங்களிடம் சொல்லிவிட்டு எவ்வாறு நமது இலக்கியங்கள் இன்றைய சட்டங்களுக்கு ஆதாரமாக இருந்தன என்று மட்டும் மூன்றே மூன்று இன்சிடென்ட் என்று சொல்லுவார்களே, நிகழ்வுகளை சொல்ல விரும்புகின்றேன். ஒன்று, உங்களுக்கு தெரியும், சாட்சிய சட்டம், எவிடன்ஸ் ஆக்ட். எவிடன்ஸ் ஆக்டிலே பிரைமரி எவிடன்ஸ், செகண்டரி எவிடன்ஸ் என்று உண்டு. ஒரு நிகழ்வுக்கு பிரைமரி எவிடன்ஸ் இல்லை என்றால் செகண்டரி எவிடன்ஸ் விடலாம் என்பது இன்று வகுக்கப்பட்ட எவிடன்ஸ் ஆக்டின் ஒரு பகுதி. அதுபோல பிரைமரி எவிடன்ஸ் அவைலபிள் இல்லை என்றால், உதாரணமாக மூலப்பத்திரம் தொலைந்து விட்டது, எவ்வாறு அதை நிரூபிப்பது என்றால் அதனுடைய நகல், சான்றேற்ற நகலோ அல்லது பதிவு பெற்ற நகலையோ நீங்கள் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யலாம் என்ற விதிமுறையெல்லாம் இன்றைய எவிடன்ஸ் ஆக்டிலே காணப்படுகின்றது. அதற்கெல்லாம் மூலமாக சிவபெருமான் சுந்தர நாயனார் சுவாமிகளை ஆட்கொண்ட கதையினை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், சுந்தர சுவாமியின் சுந்தர நாயனாரின் திருமண மண்டபம். அவர் ஒரு மன்னர். அவர் மணந்து மணக்க இருக்கின்றார். அவர் திருநாள் பூட்டுகின்ற வேளையிலே சிவபெருமான் அங்கு வருகின்றார். நீ திருமணம் செய்யக்கூடாது, ஏனென்றால் நீ எனக்கு அடிமை. உங்களுக்கு தெரியும், அடிமை என்றால் உரிமை இல்லை. அது கூட சட்டத்தின் அடிப்படை. A slave cannot have any right over anybody else because he himself is slave to somebody else. அது சட்டத்தின் அடிப்படை. அது அன்றைய நீ அடிமை, எனவே உனக்கு திருமணம் செய்யக்கூடிய உரிமை இல்லை, எனவே நீ உன் மனைவியாக ஒரு சொத்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்று தடை செய்கின்றார். சுந்தரருக்கு கோபம் வருகின்றது.
என்னையா நீ சொல்லுகின்றாய்? நான் ஏன் திருமணம் செய்யக்கூடாது? உன் எப்படி எந்த அடிப்படையில் நீ அதை கேட்கின்றாய் என்று கூறுகின்றார். அதற்கு அவர் சிவபெருமான் சொல்கின்றார், ஏதோ பாருங்கள், என்னிடம் பத்திரம் இருக்கின்றது, எழுத்து பத்திரம், வாய் வாய்ச்சொல் மட்டும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், oral evidence and document evidence. Oral evidence cannot be believed to some extent, you have document evidence சொல்லுவார்கள். என்னிடம் டாக்குமெண்ட் எவிடன்ஸ் இருக்கு தெரியுமா என்று கேட்டார். என்ன டாக்குமெண்ட் கொண்டாங்க பார்க்கலாம் என்று கேட்கின்றார். இவர் தன்னுடைய பத்திரத்தை காண்பிக்கின்றார். அந்த பத்திரத்திலே நான் உனக்கு அடிமை என்று அதனுடைய கருத்து சொல்லி அது என்று எழுதப்பட்டிருக்கின்றது. அது சுந்தரமூர்த்தி நாயனார் கையெழுத்திருக்கின்றது. இவரை பார்த்த உடனே அவருக்கே மறந்து விட்டது, அவருக்கு திகைத்து விட்டார். என்ன செய்வதுன்னு தெரியவில்லை. உங்களுக்கு தெரியும், யாராவது குற்றம் செய்வன் என்ன செய்வான்? எப்படி அந்த எவிடன்ஸை அழிப்பது? Destruction of evidence, destroy of destroy the evidence என்று சொல்லுவார்கள். ஒரு கொலை நடக்கிறதுனால அந்த நடக்கின்ற அதாவது அந்த ரேகைகளை அழித்து விடுதல், அங்கே இருக்கின்ற பொருள்களை மறைத்து விடுதல், வெட்டப்பட்ட கத்தியை கொண்டு எங்காவது எரி எரிந்து விடுதல் என்றெல்லாம் destroying evidence or suppressing evidence சொல்லுவார்கள். அந்த எண்ணம் திடீர்னு சுந்தரமூர்த்தி நாயனார் தோன்றுகிறது. அதை பார்க்கிறார், உடனே கிழித்து விடுகிறார். ஓலையை கிழித்து அங்கு எரிகின்ற அந்த திரும அதாவது திரும்ப கல்யாண வீட்டிலே எரிகின்ற அந்த தீயிலே போட்டு விடுகின்றார். சிவபெருமான் வந்து கேட்கின்றார், இப்ப என்ன செய்வ? No evidence, document has been burnt, என்ன செய்வாய் என்று கேட்கின்றார். அப்ப சிவபெருமான் சொல்றாரு, நீங்கள் எரித்தது நகல், அசல் என்னிடம் இருக்கின்றது. What you destroyed is only secondary evidence, primary evidence still with me, therefore you cannot escape சொல்லி அப்புறம் வேற அந்த ஒரு அசலான பத்திரத்தை காண்பித்து அவரை ஆட்கொண்டார் என்பது கதை. இதிலே பாருங்கள், சட்டத்தின் நுணுக்கங்களை மிக அழகாக அன்றே நமது முன்னோர்கள் எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். இதை சொல்லுவது சாதாரணமாக சொல்லுவன். என் தலைவர் மோகன் அவர்கள் கவிஞராக இருக்கின்றால், கவிஞன் என்பவன் மூன்று நிலை தாண்டியவன். முதலிலே நன்கு ஆராய்ந்து படித்தவன், இரண்டாவது தான் படித்ததை உரைநடையிலே சொல்லக்கூடிய வல்லமை வாய்ந்தவன். அந்த உரைநடையிலும் கவிதை புகுத்தி நல்ல இனிமை சொற்களை பயன்படுத்தி மக்களை கவரக்கூடிய அளவிலே பாடக்கூடியவன். ஆக அந்த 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 கவி எழுதுகின்ற பொழுது அந்த புலவர் எந்த அளவுக்கு யோசித்திருந்திருப்பார், எந்த அளவுக்கு ஒரு சட்டம் தெரிந்திருக்கின்றது என்றெல்லாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு